வாங்க வாங்க நண்பர்களே, இன்றைக்கி லஞ்ச் பார்த்துடலாம். ஊறுகாய், வாழைக்காய் ஃப்ரை, அவரைக்காய் சாம்பாரில் போட்டு எடுத்து வச்ச அவரைக்காய், சாம்பார் சாதம், அவரைக்காய் சாம்பார் சாம்பார் சாதம், அப்புறம் கேர்ட் ரைஸ், தயிர் சாதம், மூலாம்பழம் கொஞ்சம் சர்க்கரை போட்டது, பொட்டுக்கடலை உருண்டை ஸ்நாக்ஸ், அப்புறம் மோர், லாஸ்ட்டாக தண்ணி, ஸ்பூனு, டவலு. இன்றைக்கி இவ்வளோ தான் லன்ச். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் யூடியூப்போ வந்திருக்கேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. எனக்கு எதுவுமே சரி வர தெரியல, கொஞ்சம் எதுவாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Thank you friend.